ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பூந்தையில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றடினே. சர்வமங்கல மங்கல்ய சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். பெண்மையின் மென்மையா ஆண்மையின் வன்மையா இப்படின்னா என்ன? அதாவது வல்ல மதியம் இவள் ஜென்மம் வறுமேல் ஸ்திரீயின் ஸ்திரீகள் மனையாயின் நல்ல சுபரும் நோக்கமுற நாடும் வடிவும் ஆபரணம் சொல்லும் இவ்விரண்டொற்றை தோன்ற புருட கிரகம் இதை ஒல்கி பார்க்க புருட வடி உற்றே இருக்கும் இவள்தனக்கே. இந்த பாடல் இந்த பெண்மையினை இந்த வகையிலே கூறுகிறது. அதாவது ஜாதகத்தில் சந்திரன் இருக்கும் வீடும் ஜென்ம லக்கினம் பெண் ராசிகளாயிருந்து அதே போல சுவர்களின் பார்வையை பெற்றிருந்தால் அந்த பெண் நல்ல அழகும் நகைகளும் கொண்டவளாயிருப்பாள் அப்படின்னு சொல்லி இந்த ஜாதக முறையிலே நாம் பார்க்கலாம். சந்திரன் நின்ற வீடும் ஜென்ம லக்கினமும் ஒற்றை ராசிகளாக இருந்து, அதாவது ஒற்றை ராசி என்னும் ஆண் ராசிகளாயிருந்து ஆண் கிரகங்கள் அந்த ராசிகளின் மேல் பார்வை இருந்தால் அந்த பெண் ஆண் சாயலும் ஆண் தன்மையும் கொண்டவளாக இருப்பாள் என்பது இந்த பாடலினுடைய அமைப்பு. அதாவது பெண்தான் பார்ப்பதற்கு ஆண் தோற்றமுடன் காணப்படுபவளாக இருப்பாள் அப்படின்ற அர்த்தம் இதுக்கு. அதே போல் ஆணுக்கும் மேற்கூறிய முறையிலே தான் இருக்கும். பார்ப்பதற்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணின் தன்மையை போன்றே அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி மேற்கூறிய முறைகளிலே இருந்தால் உருவங்கள் நடை பாவகங்கள் எல்லாமே மாறி மாறி இருக்கும். வணக்கம்.